It's about சினிமாவில் இந்த எப்படிலாம் என்ன விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, bigg boss season எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Vishalக்கும் Tharshikaக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் நடந்தது. நேற்று இருந்தே வந்து Vishal மேலே எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி Jacqueline சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி Jacqueline டேரெக்டாக போய் Vishal கிட்டே வந்து ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. இந்த வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது, அது க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி Vishal வந்து எனக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டுருந்தார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா Vishal வந்து Tharshikaவை தான் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. இப்போ Tharshika கூட கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க, என்ன இந்த மாதிரி வந்து நீ ஜாக் கிட்ட வந்து சொன்னியா அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்னா, Tharshika சொல்கிறாங்க Vishal கிட்ட, எனக்கு வந்து ஒரு பாசம் மாதிரி ஏதோ ஒன்று வந்துருச்சு அவ்வளோதான், அதுவும் அந்த டாஸ்க் வந்து இன்னும் அதை வந்து அதிகப்படுத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி டேரெக்டாகவே Vishal கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, உன் ஃபீலிங்ஸில் நான் விளையாட விரும்பலை, கேமுக்காக அப்படின்னு சொல்லி கூட வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. நல்ல பாசம் இருந்தால் கண்டிப்பாக நான் அதை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டேன். உனக்கு என் மேலே பாசம் இருந்தால் நான் அதை ஸ்டாப் பண்ண மாட்டேன். நான் நல்ல ஃப்ரெண்டாக உன்னை வந்து எப்பயுமே வந்து நான் பார்ப்பேன். அதே மாதிரி அன்ஷிதாவையும் நான் அப்படி தான் வந்து பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எனக்கு இந்த வீட்டில் அன்ஷிதாவும் சரி Tharshikaவும் சரி ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக எனக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்கீங்க. ஸோ நான் அதை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவேன். நீங்கள் கொடுத்த ஸ்பேஸை நான் காப்பாற்றுவேன். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து எனக்கு கிட்ட வந்து சொல்கிறப்போ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது Jacqueline வந்து இந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னது எனக்கு பிடிக்கல. எல்லாருக்கும் ஃபீலிங் இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே லவ்வோ ஃப்ரெண்ட்ஸோ அஃபெக்ஷனோ எதுவாக இருக்கட்டும், அது வந்து நீயாக வந்து சொல்லணும். இன்னொருத்தர் வந்து நடுவில் சொல்லும் போது எனக்கு வந்து அது பிடிக்கல. நான் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Jacqueline வந்து பார்க்கல, இவ்வளோ வருஷம் தெரிஞ்சிருந்தாலும். பட் நான் உன்னை வந்து பல வருஷம் தெரிஞ்சிருந்தாலும் நம்ம இது வரைக்கும் பேசினதில்லை. பட் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பேச ஆரம்பித்தோம், ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி போக ஆரம்பிச்சிருக்கோம். அவங்கெல்லாம் கேட்குறப்போ அது வந்து வெளியே தப்பாக போகும். ஸோ என்ன உனக்கு தோணினாலும் டைரெக்டாக வந்து என்கிட்ட சொல்லு, எதுனாலும் நீ என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் அவங்க சொன்னால் எனக்கு அது பிடிக்கல. உன் ஃபீலிங்ஸை நான் எல்லா உன் ஃபீலிங்ஸை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். உனக்கு பொசசிவாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நீயே சொல்லு, Jacquelineட்ட சொல்லாத அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அதே பாயிண்ட் சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து உனக்கு ஃப்யூச்சர் உனக்கு எந்த ஒரு விஷயம்னாலும் வந்து நான் எப்போவுமே இருப்பேன் உனக்கு, உன் நான் உன்கிட்ட ரொம்ப ஜென்யூனாக இருக்கேன். ஸோ நீ எதுனாலும் நீ என்கிட்ட வந்து டேரெக்டாகவே வந்து சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு டெஃபினேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Tharshika எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயம் வந்து நான் சொல்லலை Jacquelineட்ட, அவங்கெல்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது நம்மளுக்கு ஃபூட்டேஜ் காட்டல காட்டலையா இல்லை நம்மளுக்கு காட்டினபடி வந்து Jacqueline கிட்ட இவங்க தான் சொல்கிற மாதிரி காட்டினாங்க. பட் இப்போது Vishalட்ட அவங்க சொல்லும் போது இவங்க கலாய்ச்சனால தான் வந்து அந்த ஒரு டாபிக் வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அப்படியே அவங்க ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன வியர்டாக இருந்தது எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் பார்க்கும்போது வந்து ரெண்டு பேருமே பார்த்து ஃபர்ஸ்ட் சிரிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் எழுந்து தனியாக பேசுகிறாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி பிளான் பண்ண விஷயமா இல்லை என்ன அப்படின்னே ஒன்றும் புரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் எத்தனை பேர் அதை நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. ஸோ இந்த இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரெண்டு பேருமே Vishal உம் சரி Tharshika வும் சரி பார்த்துருப்பாங்க. ஒரு மாதிரி பார்த்தப்போ இந்த சைடு கரெக்டாக வந்து அருண் பிரசாத் வந்து ஒரு லவ் சாங் வந்து பாடுவார். அந்த விஷயம் முடிஞ்சு ஒரு கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் எழுந்து அந்த ஒரு டாபிக் வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஒரு டாபிக் பேசும் போதெல்லாம் வந்து Tharshika கேமராவை அப்பப்போ வந்து பார்க்குறதும் வந்து பார்க்க முடியுது. ஸோ என்ன என்னன்னு தெரியல, என்ன நடக்குது அப்படின்னே வந்து தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.